இன்னைக்கு விஜயின் வாக்குல வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மை வாக்கு பெறத்துக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. இதுக்கு முன்னாடி vijay வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு போலையா? போய் ஆதரவு தெரிவிச்சு மக்களுக்காக பேசலையா? 1000 ரூபா 2000 ரூபா மோடி தடை செஞ்சாரு, மக்கள்லாம் லைன்ல நின்னாங்களே. யார் இவங்க ஒன்றிய அரசுன்னு பேசி நாணயத்தை கூட்டு வந்து நாணயம் வெளியீட்டு விழா கூட்டு வந்தாங்களே, மோடியை விமர்சிச்சு vijay பேசலையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. vijay எது செய்யல? vijay ஏன் அன்னைக்கு அண்ணா ஹசாரேயோட போராட்டத்துல கலந்துக்கிட்டு ஊழலற்ற ஆட்சி வரணும்னு சொல்லி போராடலையா? vijay அரசியல் களத்துல வந்துட்டாருன்னு சொல்லி ஓரமா இருந்த அஜித்தை இன்னைக்கு பூஸ்ட் பண்ணக்கூடிய நிகழ்வுலாம் பார்த்தோம். அஜித்துக்கு கார் பஞ்சத்துக்கு என்ன செய்யறாங்க, அஜித்தை இன்னைக்கு என்ன புகழ்றாங்க. இதே அஜித் தான் சொல்லிட்டாரு, எங்களை ஷூட்டிங் பண்ண முடியும் விடுறதில்ல, நேரத்தெல்லாம் வீணாக்கி திமுக புகழாரம் செய்ய கூட்டு வந்துட்டாங்கன்னு மேடையில விமர்சிச்சவர். விஜயை பார்த்து நடுங்கிட்டு உட்காந்துருக்க நிகழ்வெல்லாம் பாக்குறோம். மாநாடுக்கு டைம் மாத்துறதோ. இன்னைக்கு vijay வந்தால் கண்டிப்பாக விவசாயம் பாதுகாக்கப்படும். vijay வந்தா ஆக்கப்பூர்வமாக தமிழ்நாட்டில் அரசியல் நடத்தப்படும். vijay வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு தரப்படும். vijay வந்தால் சட்ட ஒழுங்கு பேணப்படும் அப்படின்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் கூட்டம் வருது. அந்த கூட்டத்தை பார்த்து தான் கை கால் உதறுது.